Welcome P T N cinema. Captain Vijayakanth வீட்டில் பணி செய்த ஒரு பெண் அவர்கள் கேப்டனை பற்றி கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் வீட்டில் பல வருடங்களாக பணி செய்து கொண்டிருந்த பெண் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு என்னென்ன பிடிக்கும் என்று சமைத்து வைப்பாராம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே நான்வெஜ்ஜுகள் அதிகமாக சாப்பிடுவார்கள். காடை, கௌதாரி, மீன், இந்த மாதிரி மட்டன், சிக்கன் இதுபோல் அதிகமாக விரும்பி உணவுகளை உண்பார் கேப்டன் விஜயகாந்த். அவர் இல்லத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் ஷூட்டிங் முடித்துவிட்டு வீட்டிற்கு வரும்போது மாமிசங்கள் அதிகமாக வைத்திருப்பார்கள். என்ன வேணுமோ எல்லாத்தையும் செய்து கொடுப்பார். அந்த பணிப்பெண்ணுக்கு என்ன செலவுக்கு என்ன வேணுமோ எல்லா உதவிகளுமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வழக்கமாக செய்து கொடுக்குறது வழக்கம். இதுபோல் அந்த பெண்ணுக்கு திருமணமாக நிச்சயதார்த்தம் உடனே கேப்டன் வீட்டிலிருந்து நான் எனக்கு திருமணமாக போகிறது, அதனால் நான் போகிறேன் ஐயா என்று கேப்டனிடம் சொன்னவுடனே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உன்னோட திருமணத்திற்கு உன்னோட பிள்ளைகளுக்கு என்ன செலவு வேணுமோ எல்லாத்தையுமே நானே ஏற்று முன் வந்து உனக்கு பண்ணுறம்மா, நானே வந்து நடத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டு கல்யாண செலவுக்கு தேவையான பணத்தையும் மற்றும் அவங்களுக்கு தேவையான உதவித்தொகையும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கொடுத்து அனுப்பினார்கள். திருமணமான பிறகு அந்த பணிப்பெண் கேப்டன் வீட்டிற்கு வருவதில்லை, அங்கே வேலையை நின்றுட்டாங்க. இதற்கு அடுத்து அவங்களுக்கு பெரிய ஒரு கஷ்டம் வந்திருக்குது. அவங்களுக்கு கஷ்டம் வந்தவுடனே கேப்டன் வீட்டிலிருந்து பணியை நின்று விட்டோமே, நாம் எப்படி போய் கேப்டனிடம் பணம் கேட்பது என்று கூச்சத்துடன் கேப்டன் வீட்டிற்கு சென்றிருக்காங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை, கொஞ்சம் பணம் வேணும்னு கேட்ட உடனே கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பணத்தை எடுத்து கொடுத்துருக்குறாங்க. இதே வேலைக்கு போய் பல வருடங்கள் ஆனது, இருந்தாலும் எந்த ஒரு ஆளும் பணத்தை கொடுக்க மாட்டாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவங்களுக்கு தேவையான உதவி தொகை, அவங்க குழந்தைகளுக்கு தேவையான பணங்களையுமே அன்றைய டயத்தில் கொடுத்தாங்க. வேலை வேலைக்கு நின்று அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் அந்த வீட்டுக்கு போய் கேப்டனை கேட்டோன்னே அள்ளி கொடுத்தார் நமது கேப்டன் விஜயகாந்த்.